Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்னும் செஞ்சு கொடுங்க, அடிக்கடி செஞ்சு கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கான ரொம்ப ஒரு டேஸ்ட்டான ஹெல்த்தியான sakkaravalli kilangu வச்சு ஸ்நாக் பண்ண போகிறோம். அது இரண்டு வகை. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது sakkaravalli kilangu வச்சு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நமக்கு உருளைக்கிழங்குலாம் எப்படி ஃப்ரைஸ் பண்ணுவோம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி நீள நீளமாக நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸில் போய் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப இது மசாலா மிக்ஸ் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக பண்ண போகிறோம். ஏன்னா sakkaravalli kilangu கொஞ்சம் இனிப்பாக இருக்கும்ல, அதனால இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு டேஸ்ட்டில் உப்பு உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். கம்மியோ இல்லை ஜாஸ்தியோ உங்கள் விருப்பம்தான். இப்போ இதில் வந்து பாதி எலுமிச்சம்பழம் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் பாதி எலுமிச்சம்பழத்தில் ஃபுல்லாக அந்த எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக நான் பிழிஞ்சு விட போகிறதில்ல. ஒரு பத்து சொட்டு வர அளவுக்கு பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். காரமே உங்களுக்கு விருப்பம், உங்கள் வீட்டில் குழந்தைங்க எந்த அளவுக்கு காரம் விரும்புவாங்களோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உப்பு, அதாவது உப்பு டேஸ்ட்டு, அதுக்கப்புறமா காரம், புளிப்பு, இது மட்டும் தான் நம்ம இப்போ சேர்த்துருக்கோம். அதனால இது ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மசாலா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி தான் பண்ண போகிறோம். ரொம்ப எம்மியாக இருக்கும். ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ அதுக்கப்புறமா இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு ஆட் பண்ணுறேன். கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் நான் சேர்க்குறேன். இது கொஞ்சம் மொறு மொறுன்னு வெளியில் இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு மாவு மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. அப்போ தான் அந்த sakkaravalli kilangu ஃபுல்லாகவே ஒட்டிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா sakkaravalli kilangu இதை வந்து பச்சையாக கூட மென்று சாப்பிட்லாம், அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதை வேக வச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை நீங்கள் வந்து வேக வச்சு கிழங்கா கொடுக்கலாம். ஒரே மாதிரி கொடுத்தா குழந்தைங்க விரும்ப மாட்டாங்க. அதுக்கு தான் நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்குறோம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா நல்லா சூடாக இருக்குது. ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு பெரட்டி எடுத்துட்டு நல்லா மொறு மொறுன்னு நம்ம கரண்டியில் அப்படி நல்லா கலந்து எடுக்கும்போதே நல்லா மொறுமொறுப்பு தன்மை நமக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது எண்ணெயை வடிச்சிட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து க்ரன்ச்சியாக இருக்கும். நல்லா வந்து மொறு மொறுன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இது சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ஆறினதுக்கப்புறமா சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க sakkaravalli kilangu வந்து பிடிக்கவே பிடிக்கல, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்களா, நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்கன்னா வேண்டவே வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு விதமான snacks sakkaravalli kilangu நீங்கள் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அடிக்கடி இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. நீங்கள் அதுக்கப்புறமா அது அளவுக்கு அதிகமாக நீங்கள் கடையில் வாங்க வேண்டியதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து மொறு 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 மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா செம்ம கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் செஞ்சு நான் பிளேட்டில் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட கொடுத்துக்கலாம். இது ஒரு ஈஸியான ஒரு ஸ்நாக் ஈவினிங்கில் செஞ்சு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. நம்ம எவ்வளோ வேலையில் இருந்தாலும் குழந்தைங்க கேட்கும்போது sakkaravalli kilangu வீட்டில் இருந்தாலே போதும், டக்குன்னு போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. அவங்க மாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஈவினிங்லலாம் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் லீவ்லாம் வரப்போது இந்த மாதிரி நீங்கள் நிறைய செஞ்சு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும், ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்பாங்க. இப்போ sakkaravalli kilangu வச்சு நம்ம மசாலா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணியாச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் இதை வந்து எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து இதே sakkaravalli kilangu வச்சு ஒரு இன்னொரு சூப்பரான எம்மியான ஸ்நாக் வாங்க பார்க்கலாம். இப்போது மூணு sakkaravalli kilangu, மூணுலேருந்து நாலு அஞ்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். sakkaravalli kilangu இவ்வளோதான் கிடையாது, எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா மசிச்சுக்க போகிறோம். நீங்கள் தோல் எடுத்துகிட்டு வேக வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லை தோலோடு நீங்கள் வேக வச்சாலும் வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஆனால் தோல் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி மசிச்சு கையில் எடுத்துக்க போகிறோம். நல்லா ஈஸியாக வெந்துருச்சு அப்படின்னா நம்ம கையிலே வந்து இப்படி அமுத்தணும் அப்படின்னா நல்லா வந்து சாஃப்ட் ஆகிடும். இதுக்கு நம்ம வந்து போட்டு மத்தெல்லாம் வச்சு கூட அமுத்தி ஸ்மாஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது ஓரமாக இருக்கட்டும். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அந்த பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு விருப்பம் மாதிரி தான் நீங்கள் போட்டுக்கிறது, எவ்வளோ காரமோ அந்தளவுக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு பிஞ்ச் மூணு பிஞ்ச் இருக்கும் அவ்வளோதான். அதுக்கப்புறமா இது கூட அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், சீரகம் போட்டிருக்கோம். இப்போ கரம் மசாலா போடுறோம். கரம் மசாலா வந்து ஃப்ளேவருக்காக மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தி கூட வேண்டாம், கம்மியாக போட்டுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு வெங்காயம் ஜாஸ்தியாக தேவைப்படாது. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தில் பாதி எடுத்து பொடிசாக கட் பண்ணி போட்டாலே போதும், ரொம்ப நிறைய வேண்டாம். அதே மாதிரி கொத்தமல்லி நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இது போட்டுருங்க. இப்போ கொத்தமல்லி கட் பண்ணி போட்டதுக்கு அப்புறமா நம்ம இது அடுத்ததில் என்ன சேர்க்க போகிறோம்னா தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி பண்ணி போட்டு கொடுப்பீங்க. இதே குழந்தைங்களுக்குனா நல்லா வந்து உப்பு கரெக்டாக இருந்தால் அவங்களுக்கு பிடிக்கும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அந்த மாவை வந்து சேர்த்துக்கலாம். சளிக்கெல்லாம் வேண்டாம், நான் அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜார்லாம் ஒட்டிகிட்டு இருக்கலாம், சுத்தமாக எடுத்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவு வந்து என்ன பண்ணுன்னா சாஃப்ட் தன்மை கொடுக்கும். நமக்கு நல்லா க்ரன்ச்சியாக மொறு மொறுன்னு வேணும்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, வீட்டிலே அரைச்சி நான் அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதெல்லாம் வந்து நம்ம வந்து கலந்து எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு பத்து சொட்டு வர அளவுக்கு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து நமக்கு டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் நான் சேர்க்குறது. இதனால் வந்து நமக்கு உடம்புக்கு எலுமிச்சம்பழம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரெண்டு மூணு சொட்டு எலுமிச்சம்பழம் கொடுத்துட்டோம் அப்படின்னா, சேர்த்துட்டோன்னா அந்த டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் அதுக்கப்புறமா நல்லா சப்பாத்தி மாவுலாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி அதை விட நீங்கள் இன்னும் கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சுக்கணும். ரொம்ப லூஸ் ஆகிடக்கூடாது மாவு.
லூஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம செய்ய போகிற சேஃப் வந்து செஞ்சு நம்ம ரெடி பண்ணி எடுக்க முடியாது, உடஞ்சி போயிடும். அதனால இந்த மாதிரி ஒரு தடவை கை வச்சு எல்லா இடமும் ஈக்குவலாக நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ தண்ணி கம்மி கம்மியாக சேர்த்து சேர்த்து தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். எப்போவுமே என்ன நம்ம ரெடி பண்ணாலும் எடுத்த உடனே அப்படியே எல்லா தண்ணியும் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். பத்தலைன்னா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொல்கிற ஒரு சில டிப்ஸுகள் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ தண்ணி கம்மியாக சேர்க்கணும், இப்போ எண்ணெயில் போடும்போது பார்த்து போடணும், இதெல்லாம் நான் புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். அதனால தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க மட்டும் அவங்க கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு மாவு பாருங்கள், இவ்வளோ டைட்டாக தான் இருக்கணும். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, இவ்வளோ டைட்டாக இருக்கணும் மாவு. இப்போ இந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கலாம். கட்லெட் சேப்பு, வடை சேப்புன்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது ஈஸி தான். வடை மாதிரி தட்டிட்டு சைடு ஓரங்கள் அப்படி விரல வச்சு தட்டினீங்கன்னா நீட்டாக வந்துடும் ரவுண்ட் ஷேப்புக்கு. இதே மாதிரி செஞ்சு வச்சுட்டு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு அதை வரிசையாக அப்படியே அடுக்கி வச்சுக்கோங்க. எண்ணெய் இதுக்கு நிறைய தேவைப்படாது, இதுக்கு ரொம்ப கம்மியான எண்ணெய் தான் தேவைப்படும். அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த ரெண்டு சைடும் வேக விட்டு திருப்பி திருப்பி எடுக்கணும். இதுக்கு மட்டும் நம்ம வேக வைக்கிறதுக்கு மட்டும் அடுப்பு வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கக்கூடாது, கம்மி பண்ணி தான் வச்சுக்கணும். அப்போ தான் ரெண்டு சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஸ்பீடாக வச்சுட்டீங்க, இல்லை திருப்பி விடுறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, கருகி போயிடும், சாப்பிட முடியாது. அதனால கொஞ்சம் இது செய்யும்போது நீங்கள் அடுப்புக்கிட்டே நில்லுங்க, வேறு எங்கேயும் வெளில போயிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக ஒரு ஒரு திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொறுமையாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். பொறுமையாக வேக வச்சிங்கன்னா தான் உள்ளே நல்லா வெந்திருக்கும், வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கட்லெட் ரொம்ப பிடிக்கும் பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு நீங்கள் sakkaravalli kilangu வச்சு ஒரு கட்லெட், ஒரு வடை இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க வந்து வீட்டில் இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது வெளியில் உள்ள சாப்பாட்டை வந்து விரும்பவே மாட்டாங்க. நீங்கள் வந்து மொதல் நாள் செஞ்சு கொடுத்தீங்க இல்லையா, அன்னைக்கு செஞ்சு கொடுத்தீங்கல்ல அப்படின்னு அவங்க அவங்க எப்போ செஞ்சு சாப்பிட்டீங்களோ அந்த அந்த நாளை சொல்லி உங்களை கேட்க ஆரம்பிப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். sakkaravalli kilanguல நிறைய நார்ச்சத்து நிறையவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு sakkaravalli kilangu வந்து வேக வச்சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோதான் பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் இந்த மாதிரியான குட்டி குட்டி ரெசிபீஸ்லாம் உங்கள் கூட நான் அப்லோட் பண்ணி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வேறு வேறு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை அமர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா சாப்பிட கொடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ரெசிபியுமே ரொம்ப டேஸ்டி ஈஸியான ரெசிபிஸ், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, இந்த டிஷ்க்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருங்க. நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா, சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நல்ல நல்ல ரெசிபீஸ்லாம் வந்து அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு மீட் பண்ணலாம். Okay, bye.